வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீர் ஊற்றுகளையும் இந்த உலகத்தில் உள்ள சர்வத்தையும் படைத்த சிருஷ்டிகர்த்தாவாகிய ஜீவனுள்ள தேவனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இந்த பரிசுத்தமான இந்த ஓய்வு நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உன் இஷ்டம் போல் செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாயிலே சொல்லிட்டு என்று உம்முடைய வேதத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை கொடுத்தீர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஆராதனைக்கு வருகிற தேவ பிள்ளைகளையும் வர தடைப்பட்டிருக்கிற மக்களையும் ஒன்று கூட்டி சேர்த்து ஆண்டவரே உம் என் நாமம் விளங்கும் என்று நீர் தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தின இந்த ஆலயத்திலே ஆண்டவரே உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட மக்களாய் நீர் பிரித்தெடுத்த சந்ததிகளையும் தெரிந்து கொண்ட குடும்பங்களை ஒன்று கூட்டி சேர்த்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா. பாட வரம், படிக்க வரம், துதிக்க வரம், ஜெபிக்க வரம், பேச வரம், ஒவ்வொரு ஞானவரங்களையும் பரத்திலிருந்து அனுப்பி தந்து எங்களை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆராதனையின் துவக்கம் முதல் முடிவு வரையில் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்கிறது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது மாதந்தோறும் ஓய்வு நாள்தோறும் மாம்சமானோர் யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்ளும் காலம் வரும். பிதாவை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் தொழுது கொள்ள வேண்டும். அந்த காலம் இப்பொழுதே வந்திருக்கிறது என்று அறிக்கைப்படி கலந்து கொண்டு ஆசீர்வதியும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.